உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha, நானும் madhampatty rangaraj அவர்களும் வந்து மேரேஜ் பண்ணிட்டோம், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து காஸ்டியூம் டிசைனர் ஜாய் அவர்கள் போட்டாங்க. அடுத்த நாளே வந்து நாங்கள் ஆறு மாதம் pregnant, we are pregnant, baby on the way அப்படின்ற ரேஞ்சில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அது வைரலாயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். டைவர்ஸே வாங்காமல் இன்னொரு திருமணம் பண்ண முடியுமா? இந்திய சட்டம் என்ன சொல்லுது? இந்த டைவர்ஸ் அப்படின்றதுல ரெண்டு விஷயம் இருக்கு, ஒரு சப்டிவிஷனும் இருக்கு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரியிறாங்க, இல்லை இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறாங்க அப்படின்னா குழந்தைகள் என்சிஆர்பி, நான் சொல்லலைங்க, இது என்சிஆர்பி ஒரு ஆய்வறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ முக்கியமான வீடியோ அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப் எவ்வளோ முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக உங்களுடைய கெரியர் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் என்னுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை அதிகமாக்கி பெட்டராக்கி நான் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மீட்டிங்லலாம் வந்து கலக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ உங்களுக்கு வந்து speaking, listening, mail drafting, vocabulary, communication இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு தமிழ்லேயே வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே கட கட கடன்னு மெயிலாக வந்து உங்களால் டிராஃப்ட் பண்ண முடியும். இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. ஏஐன்னு மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு ட்ரெயினர் உங்களுக்கு வந்து ஃபீட்பேக்கும் கொடுக்குறாங்க. இது யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்காங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் அலுமினி தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது எனக்கு நீ உனக்கு நான் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தம் இருக்கும்போது வாழ்நாள் முழுவதும் இந்த அன்பு குறையாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் தான் திருமணம். அப்படி இருக்கும்போது ஒரு சில நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் வருது, பிரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா சுமூகமா பார்ட்னர் ரெண்டு பேருமே சம்மதிக்கணும், ஹஸ்பண்டும் சம்மதிக்கணும், ஒய்ஃபும் சம்மதிக்கணும். அதுக்கப்புறம் தான் டைவர்ஸ் அப்படின்ற ஒன்று நடக்கும். டைவர்ஸ்க்கு அப்புறம் மறுமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க உங்களுடைய சாய்ஸ். இந்த கேட்டகரியில் வரும்போது madhampatty rangaraj அவர்களை பற்றி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில கிசுகிசுகள்லாம் வந்துச்சு. அப்படி கிசுகிசு வரும்போது மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த மனுஷன் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் கமெண்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கும் போது இப்போ நாங்கள் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்டியூம் டிசைனர் ஜாய் அவர்கள் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட, அதுக்கப்புறம் நான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட, இதற்கு எதிராக இது இப்போ வரைக்கும் நான் வீடியோ பண்ணுற வரைக்கும் madhampatty rangaraj அவர்கள் வந்து எந்த ஒரு ரிப்ளையும் வந்து பண்ணலை. அப்போ மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கக்கூடிய மனிதர் இப்போ வந்து நல்லா வந்து இன்னைக்கு ஹெலிகாப்டரை வச்சு போய் சமைக்கிறாரு, ஒரு தமிழனாக இருந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் சமைக்கிறாரு, ஒரு குக்காக இருந்து இவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. பத்துக்கும் மேற்பட்ட காஸ்ட்லியான கார்களெல்லாம் வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இப்படி டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அனௌன்ஸே பண்ணாமல் ஒரு ஸ்பேஸே கொடுக்காம சட்டு புட்டுன்னு இப்படி ஒரு மேரேஜ் பண்ணிட்டாரே, அவர் மேலே நாங்கள் எவ்வளோ ரெஸ்பெக்ட் வச்சுருந்தோம், அந்த ரெஸ்பெக்டை வந்து கம்மி பண்ணுற மாதிரி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே madhampatty rangaraj அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதையும் ஒரு அன்பும் வச்சிருந்ததுனால திடீர்னு சடனாக இப்படி ஒரு நடந்ததுனால என்னப்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்ற ரேஞ்சுக்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பணம் பத்தும் பண்ணும்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு சமையல் கலை வல்லுநர் அவரால் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆக முடியுமா? அவரால் வந்து ஒரு ஹெலிகாப்டரில் போய் சமைக்க முடியுமா அப்படின்னா இது வந்து madhampatty rangaraj வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருந்திருக்கும். நீங்கள் மெகந்தி சர்க்கஸ் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்த படம் வந்து ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா ப்ரொடியூசர் அப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த படத்துக்கு பெரும்பான்மையான ஃபண்டிங் யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா madhampatty rangaraj அவர்கள் தான். அதுக்கப்புறம் ஒரு பெண் குயின் ஒரு படம் பண்ணாங்க. அப்புறம் மிஸ் மேகின்னு சொல்லிட்டு இப்போ யோகி பாபுவோட சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கும் ஆல்மோஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா madhampatty rangaraj அவர்கள் தான். இன்னும் ரெண்டு படங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது ராஜு முருகன் இருக்கார் இல்லைங்களா, ஜோக்கர் படத்தினுடைய டைரக்டர், நேஷனல் அவார்டு வின்னர். அவர் அந்த படத்தினுடைய டைரக்டர் கதை எழுத அவருடைய பிரதர் தான் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்றாரு, மெகந்தி சர்க்கஸ் பண்ண மாதிரியே. ஸோ இன்னொரு படம் பண்றாங்க. அப்புறம் சீனு ராமசாமி அவர்களோட ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு வருது. ஸோ சினிமாலையும் சாதிக்கணும், சமையல்லையும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண அளவில் பொருளாதார அளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் madhampatty rangaraj அவர்கள். ஸோ அவருடைய இந்த இஷ்யூ வரும்போது மக்கள் வந்து சோசியல் மீடியாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மிடில் கிளாஸோ ஒரு லோயர் மிடில் கிளாஸோ இந்த மாதிரி டைவர்ஸ் வாங்காமல் இப்படி ஒரு போஸ்ட் போடுறாங்க, இப்படி ஒரு செயல்பாட்டில் இருக்காங்க அப்படின்னா சொல்வதெல்லாம் உண்மைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ இவர் பண்ணும்போது எந்த கேள்வியும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஜாய் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க காஸ்டியூம் டிசைனர். ஜில்லா படத்தில் வந்து விஜய் அவர்களுக்கும் மோகன்லால் அவர்களுக்கும் காஸ்டியூம் பண்ணவங்க இவங்க தான். ஜிவி பிரகாஷ்லேருந்து ஆரம்பிச்சு ஜெயம் ரவியிலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் விஷால், இப்படி நிறைய பேருக்கு வந்து காஸ்டியூம் டிசைனராக வந்து இருந்திருக்காங்க. வேலைக்காரன்ல எஸ்கேக்கு இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து டார்லிங் படத்தில் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் அவர்களுக்கு இருந்திருக்காங்க. இப்படி நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து மிருதன் படம்ல இருந்து ரெக்கை படம்ல இருந்து பெரிய பெரிய படங்கள்லாம் காஸ்டியூம் டிசைன் பண்ணவங்க தான் ஜாய் அவர்கள். அவங்களுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பொன்மகள் வந்தால் படத்தினுடைய டைரக்டரோட மேரேஜ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிருக்கு. இதுதான் ஜாய் அவர்களுடைய பேக்ட்ராப். இவங்க வந்து டிவியில் நடக்கக்கூடிய ஒரு சில ஷோக்களுக்கும் இந்த காஸ்டியூம் டிசைனிங் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ இப்போ வந்து அவங்க காஸ்டியூம் டிசைனராக madhampatty rangaraj அவர்களுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும் போது இவர்களுக்கு இடையே வந்து ஒரு கிசுகிசு வந்து போயிட்டு இருந்தது. அப்படி கிசுகிசு போயிட்டு இருக்கும் போதே வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஒரு தடவை என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இவங்க ஜாய் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நான் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எனக்கு ஒரு பூ கொடுத்தாரு madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட் போடும் போதே அந்த சமயத்திலேயே சில மாதங்களுக்கு பிறகு ரங்கராஜ் அவர்களுடைய மனைவி ஸ்ருதி அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதுதான் என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லிட்டு madhampatty rangaraj அவர்கள், ஸ்ருதி அவர்கள், அப்புறம் ரெண்டு குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஃபேமிலி பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இவங்க ஜாய் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேர் பொறிக்கப்பட்ட ஒரு செயினையும் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்கும் போதே வந்து அவங்க வீட்டில் வந்து பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும் போது இவங்க வந்து மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அவர்கள் ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட்லேயும் வந்து பண்ணையாரும் பத்மினி படத்தில் வர பாட்டெல்லாம் போட்டுறாங்க. எனக்காக பிறந்தவன் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாட்டை வந்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாளே, ஸோ கல்யாணன்றதை ஒரு நாள் போட்டுட்டு அடுத்த நாளே ஆறு மாதம் ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய்மை சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டும் வந்து போட்டு அது வந்து இப்போ வைரலாக வந்து சுற்றிட்டு இருக்கு. இப்போ ஸ்ருதி அவர்களையும் வந்து காதலிச்சு தான் திருமணம் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பன்னெண்டு வருஷம் அவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து இருந்திருக்கு. அவங்களுக்கு ரெண்டு பசங்க வந்து இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஸ்ருதி அவர்களும் இந்த இஷ்யூலாம் வரும்போது தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒரு கமெண்ட்ஸ்ல போடும்போது ஒரு மெசேஜ் கூட பயங்கரமாக வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஸ்ருதி அவர்கள்ட்ட கமெண்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க, ஒரு காஸ்டியூம் டிசைனர் வந்து இப்படியெல்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்களே பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்க வந்து ஒரு டெய்லர், அவங்களுக்கு காசு கொடுத்து துணி தைக்கிறதுக்கு அவங்க ஒரு டெய்லர், பெய்டு டெய்லர், அவங்க நிறைய செலிபிரிட்டி கிட்ட இப்படி தான் நடந்துட்டு இருக்காங்க, அவங்கள இக்னோர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில madhampatty rangaraj அவர்களும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதாவது இருந்ததுன்னா நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் வந்து போஸ்ட்டு கமெண்ட்ஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இப்படி போயிட்டு இருக்கும் போது திடுதிப்புன்னு இப்போ ஜாய் அவர்கள் எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது இப்போ மேரேஜ் ஆன மாதிரியான ஃபோட்டோவா இல்லை இதுக்கு முன்னாடி நடந்ததா? இப்போ ஒரு ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி, madhampatty rangaraj, அப்புறம் ஜாய் அவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இவங்க டைவர்ஸ் வாங்கியிருக்காங்களா, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது வரைக்கும் அதுக்கு அந்த அதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. இப்போ டைவர்ஸ் அப்படின்றதுல வேற ஏதாவது சப்டிவிஷன் இருக்கா லா படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விவாகரத்து அப்படின்றதுல இன்னொரு வெர்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ மனமுறிவு அப்படின்றது விவாகரத்து, மனப்பிரிவு அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், ஒரு சில செலிபிரிட்டிஸ் வந்து பேசு பொருள் ஆயிடக்கூடாது நம்மளுடைய விவாகரத்து. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரம் நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தோன்னா நம்மளுடைய மைண்டு வந்து இப்போ டைவர்ஸ் பண்ணிக்கணும்னு தோணும். கொஞ்சம் டைவ டைம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த டைமே வந்து ஹீல் பண்ணி அதுக்கப்புறம் சேரணும்னு தோணலாம். அதுக்காக மனப்பிரிவு அப்படின்ற ஒரு கேட்டகரியை சூஸ் பண்ணுவாங்க. இதில் ஒரு சில செலிபிரிட்டிஸ் வந்து சூஸ் பண்ணுவாங்க. இந்தியாவில் அந்த மாதிரி சூஸ் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, ஓம்புரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர், அவர் ஒரு ஹிந்தி ஆக்டர், அவர் இருபத்தி ஆறு வருஷம் திருமணம்லாம் வாழ்க்கையை நடத்தி முடிச்சதுக்கப்புறம் மனப்பிரிவு அப்படின்ற ஒரு கேட்டகரி கீழே கோர்ட்டில் லாப்படி பிரிஞ்சிருந்தாங்க ரெண்டு பேரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருப்பாங்க. இது லாப்படியே வந்து மனப்பிரிவு அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே வரும். ஸோ உங்களுக்குள்ளே யோசிச்சு ஒரு வேளை சேரணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கோர்ட்டை நாடவே தேவையில்லை, சேர்ந்துடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஹாலிவுட் ஆக்டர் will Smith அவர்களும் வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கிட்டக்க பிரிஞ்சிருந்திருக்காரு தன்னுடைய மனைவியை. இது வந்து கோர்ட்லேயே வந்து மனப்பிரிவு அப்படின்ற கேட்டகரி கீழே வந்து இருப்பாங்க. ஆனால் அவங்க மனமுறிவு டைவர்ஸ் அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே போக மாட்டாங்க. இது வந்து அவங்க யோசிக்கிறதுக்கும் திங்க் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி விவாத பொருளாக மாறாமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மனப்பிரிவு அப்படின்ற கேட்டகரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மனப்பிரிவுன்ற கேட்டகரி நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல இந்தியாவுக்கு வந்துருச்சு.
ஆனால் நீங்கள் பிரிந்து இருந்தாலும், இந்த மாதிரி மனப்பிரிவு அப்படின்ற கேட்டகரி கீழே பிரிந்திருந்தாலும், டைவர்ஸ் வாங்காமல் மனப்பிரிவுன்ற கேட்டகரியில் நீங்கள் பிரிந்திருந்தாலும் உங்களால் இன்னொரு திருமணம் பண்ண முடியாது. இதுதான் இந்தியன் லா சொல்கிறது. அப்போ டைவர்ஸ் வாங்கிட்டு முறிவு ஏற்பட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சதுக்கு அப்புறம் தான் இன்னொரு திருமணம் பண்ணணும் அப்படின்றது இந்தியன் லா சொல்றது. ஸோ madhampatty rangaraj அவர்கள் இந்தியன் லாவை மீறினாரா அப்படின்றது தான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் கோர்ட்டில் வரக்கூடிய கேஸில் ஐம்பத்தி ரெண்டு சதவீத கேசஸ் வந்து இந்த டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட கேசஸாக இருக்குது. ஸோ அதை பற்றின ரிசர்ச் பண்ண என்சிஆர்பி நேஷனல் லெவலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த டைவர்ஸ் வாங்கி பிரியும் போதோ இல்லை வேறொரு உறவுக்கு கணவனோ மனைவியோ செல்லும் போதோ குழந்தைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, குழந்தைகளுடைய மனதில் வன்முறை குணம் வந்து ஏற்படுது, தோல்வியை தாங்கக்கூடிய சக்தியோ மனப்பக்குவமோ இல்லை, வாழ்க்கையை பற்றின ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, அவர்களுடைய மனதில் ஒரு மனநல போராட்டம் ஏற்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லலைங்க, என்சிஆர்பி அவங்களுடைய ஆய்வறிக்கை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நான் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பேசும்போது நிறைய பேர் யோசிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்டோ ஒரு ஒய்ஃபோ ஜென்ரலாக இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகும்போது, இன்னொரு பொண்ணோடையோ பையனோடையோ போகும்போது, தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ரெவி வரும்போதோ இல்லை ஒரு ஃபீமேல் கேரக்டர் உள்ளே வரும்போதோ என்ன ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, ஜென்ரலாக குழந்தைகளுக்கு ஒரு பொசசிவ்னஸ் இருக்குமா. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய பொசசிவ்னஸை விட அது ரொம்ப அதிகமாக. நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய குழந்தைகளோட சைக்காலஜியாக யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஒய்ஃபை போய் தொட்டிங்க இல்லை ஒரு ஹக் பண்ணீங்கன்னா கையெடுத்து போடும், அம்மா பக்கத்தில் வராதப்பா போப்பா அப்படின்னு வந்து சொல்லும். அதே மாதிரி ஒய்ஃப் வந்து தன்னுடைய ஹஸ்பண்டு மடியில் படுக்கிறாங்க இல்லை தோளில் சாயிறாங்கன்னா, போ அப்பா எனக்கு தான் உனக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ தன்னுடைய அம்மா பக்கத்தில் வர்றதையோ தன்னுடைய அப்பா பக்கத்தில் வர்றதையோ ஒரு பொசசிவ்னஸில் ஏற்றுக்கொள்ளாத குழந்தைகளுடைய மனநிலை இருக்குது பார்த்தீங்களா. இன்னொரு பெண்ணோ இன்னொரு ஆணோ தன்னுடைய அப்பா பக்கத்தில் வரும்போதோ அம்மா பக்கத்தில் வரும்போதோ அது மிகப்பெரிய அளவில் டிஸ்டர்பை ஏற்படுத்தும். ஆனால் அதை வெளியே சொல்ல முடியாது, அவ்வளோ வந்து ஒரு குழப்ப நிலையை அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அஞ்சலி படத்தில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரகுவரன் அவர்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிறத அந்த பையன் வந்து எவ்வளோ டிஸ்டர்ப் ஆகி பேசியிருப்பாருன்னு சொல்லிட்டு. இது நம்ம ஜென்ரலாக சொல்கிறோம், யாருடைய லைஃபுக்காகவும் சொல்லலை. ஜென்ரலாக நீங்கள் ஒரு டைவர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, மேரேஜ், தாய் தந்தை பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டியை பற்றி ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறோம். அதை தாண்டி நீங்கள் வந்து டைவர்ஸ் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு வருடம் உங்களுடைய பையனோ பொண்ணோ உங்களுக்கு குழந்தைகள் இருக்குன்னா அந்த டிரான்சிஷன் பீரியட் அப்படின்றது ரெண்டு வருடம் இருக்கும். அந்த டைமில் அவங்க மனப்பதட்டம், ஆன்சைட்டி எல்லாமே ஆளாவாங்க. அந்த டைமில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் உங்களுடைய குழந்தைகளை வைத்துக்கொள்வது மிக மிக அவசியம். என் நார்மலாகவே அப்பா அம்மா பிரியிறாங்க இல்லை இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் போகிறாங்க அப்படின்னா குழந்தைகளுடைய மனதில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்ன்றது என்சிஆர்பி சொன்ன விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதையும் தாண்டி எந்த ஏஜ் வந்து ரொம்ப டிஸ்டர்பிங் ஏஜாக இருக்கும் அப்படின்னா, சின்ன வயசில் பிரிஞ்சிட்டாலோ இல்லை இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள் வந்தாலோ சின்ன வயசில் பாதிக்கப்படுறதை விட, பதினெட்டு வயசுக்கு மேலே பாதிக்கப்படுறதை விட எட்டுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா, கணவனோ மனைவியோ பிரியிறாங்க இல்லை பயங்கரமாக சண்டை போடுறாங்க அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ரிலேஷன்ஷிப்குள்ளே தாவுறாங்க அப்படின்னா ரொம்ப நெருக்கடிக்கும் மனதளவில் மனநிலை போராட்டத்துக்கும் உங்களுடைய குழந்தைகள் ஆளாவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணது எனக்கு தெரிஞ்சு சினிமா செலிபிரிட்டியில் ஒருத்தவர் வந்து பயங்கரமாக ஹேண்டில் பண்ணார். அந்த ஒரு எக்ஸாம்பிளையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமான ஒரு ஹீரோ, ஹீரோவும் நடிச்சிருக்காரு, வில்லனாவும் நடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசுல அவங்க அப்பா அம்மா வந்து தவறி போயிட்டாங்க. ஒரு இருபத்தி நாலு வயசுல அவர் காதல் திருமணம் தான் வந்து பண்ணிக்கிட்டாரு. காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு குழந்தைகள், ஒரு குழந்தைக்கு வந்து மூணு வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஏழு வயசு. அப்படி இருக்கும்போது அவருக்கு முப்பது பிளஸ் வயது இருக்கும்போது அவரை அவங்க மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கும் போது அந்த குழந்தைகள் ரெண்டு பேரையும் வளர்க்கக்கூடிய பொறுப்பு அந்த ஹீரோ அந்த அவருக்கு வந்து வந்துருது. அவருக்கு வரும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் அப்படின்றது நம்மளும் வந்து டக்குன்னு இன்னொரு மேரேஜ் பண்ணிக்க வேணாம், நம்ம அந்த குழந்தைகளை பொறுப்பாக வளர்க்கணும். ஏன்னா நம்ம அப்பா வந்து சின்ன வயசுல இருக்கும்போது பஸ் பாஸில் தான் நம்மளுக்கு காசு நிறையா இருந்தால் கூட பஸ் பாஸ் தான் வாங்கிட்டு போகணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும் போது வந்து ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் ஏசி இல்லாத ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு. அப்போ காசு இருந்தாலும் வாழ்க்கையை சொல்லித்தரணும். ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் எடுக்கிறாங்க, ஒரு பென்சில் பாக்ஸ் எடுக்கிறாங்கனாலும் ரேட்டை பார்த்து வாங்கணும், அந்த ரேட்டுக்கு அது ஒருத்தான் பார்த்து வாங்கணும் வாங்கணும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் அவர் இன்னொரு மேரேஜ் பண்ணாமல் அந்த குழந்தைகளை வளர்க்குறாரு. ஒரு எட்டு வருஷம் ஒய்ஃபுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாரு. ஒய்ஃப் மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஒய்ஃபுக்கு ஸ்பேஸ் ஸ்பேஸ் கொடுக்குறாரு. ஒய்ஃப் வரல. ஒய்ஃப் வராத அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டை சந்திக்கிறாரு. ஸோ குழந்தைகளை தனியாக பார்த்துக்கிறாரு, ஆக்சிடெண்ட்டை சந்திக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் மறு மேரேஜ் பண்ணலை. ஒரு பத்து பதினோரு வருடம் கழித்து எல்லாம் வந்து ஹீல் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாச்சு, ஒரு டைம் கொடுத்தாச்சு, குழந்தைகளுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாச்சு, ஒரு டைம் கொடுத்தாச்சு. ஒரு பதினோரு வருடம் கழித்து மறுமணம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிக்கிறாரு. அப்போ ஜென்ரலாக நீங்கள் ஒருவேளை மறுமணம் அப்படின்றத யோசிக்கணும்னா சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நான் சொல்லலை, சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய குழந்தைகள் எட்டுலேருந்து பதினாலு வயது இருக்கும் வரை மறுமணம் அப்படின்றத யோசிக்காமல் தவிர்ப்பது உங்கள் குழந்தைகளுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு ரிலேஷன்ஷிப்போ இல்லை இன்னொரு மறுமணமோ ஒரு தாய் தந்தையர் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் இருக்குது, குழந்தைகளுக்கு டைம் கொடுக்கணும், அவங்க ஹீல் ஆகிறதுக்கு, அவங்க வந்து இதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இது வந்து நம்ம ஒரு செலிபிரிட்டியோட மேரேஜோ செலிபிரிட்டியோட டைவர்ஸையோ கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்லலை. காமனாக இன்னைக்கு டைவர்ஸ் அப்படின்ற ஒரு மனநிலை இந்த சொசைட்டியில் பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கும் போது திருமணமாகும் முன்பே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நம்ம குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தாய் தந்தை அப்படின்ற பொறுப்பு எடுத்துக்கிற மெச்சூரிட்டி வந்துருச்சா அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு திருமணம் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசின சைக்காலஜிஸ்ட் சொன்னாரு. அந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைச்சேன். கணவன் மனைவி உறவு அப்படின்றது உன்னதமானது, தாய் தந்தை பொறுப்பு அப்படின்றது உன்னதமானது, குழந்தைகளுடைய உலகம் அப்படின்றது கொண்டாடப்பட வேண்டியது. இந்த மூன்று விஷயத்தையும் கலைக்கப்படாமல் தொலைக்கப்படாமல் இருப்பது மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. நிச்சயமா இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புறேன்.
Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.